ஒரு அமைதியாக எம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை நாங்கள் அவதானிக்க தவறுகிறோம். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரணெனவாகி அரியனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே இருநிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும் மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே செககென சேகு தகதிமி தோமி திமியென ஆடும் மயிலோனே திருமலி வான பழமுதிர் சோலை மலைமிசை மேவும் பெருமாளே. கதிர்காமம் ஒரு மறைக்கப்பட்ட தமிழர் வரலாறாக திருப்புகழ் பாணியிலே அது மிகப்பெரிய இடத்தை பெற்ற ஒரு தலம். ஆதி இயற்கையின் அருளி அகிலத்தின் ஆலயமாக எழுந்த இடம் கதிர்காமம். காலங்கள் கடந்து சென்று தமிழ் தெய்வ பணியின் பாதைகளின் கரையிலே நின்ற காவியமாக அது அமைந்தது. தென்னவன் மன்னன் செல்வராகிய செம்பியன் தமிழர்களும் படை நாயகன் முருகன் வணங்கி தொட்ட இடம் அது. சிறப்பும் பாடல்களும் விழாக்களும் மலர்ந்த இடம் இது. சங்ககால புகழ் பூத்த புனித இடம் இது. ஆனால் ஒரு சுழற்சி காற்று வீசிவிட்டது. இடப்பெயர்வுகள் சிங்கள மொழியில் மட்டுமே இடத்தினுடைய பெயர்களை எழுதி முந்தைய தமிழரின் பாதங்களை அழிக்க துடிக்கும் கையொப்பமாக மாறிவிட்டது. மறைபொருளாய் மூடி மறைக்கும் போது புது புராண கதைகள் உருவாகின்றன. சிங்களவர்கள் வந்தார்கள், சட்டத்தாள்களால் மூடினார்கள். சித்தரின் வழிபாட்டை தேசத்தின் பொது உடைமைக்கும் அல்லது பொது தேவைக்கும் இடையூறு என கூறினார்கள். காலனுக்கு விருப்பமான வரலாற்றையே அவர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் நமது நம்பிக்கையுடன் அங்கே நாங்கள் மீண்டும் மீண்டும் செல்கிறோம். கதிர்காம காட்சி தரும் காவல் தெய்வமே, கருணையினால் தமிழர்களை காக்கும் கடவுளே. காலத்தின் தொடர்ச்சியில் பல உண்மைகள் கூறின. முருகனின் பூசை தென்துருக்கன் வரை பரவியது. தமிழர்கள் நாக இனம் நடத்திய திருவிழாக்களை இன்று சிங்களவர்கள் தங்களின் சொத்தாக கருதுகிறார்கள். பண்டைய கல்வெட்டுக்கள் தமிழர்கள் பாதங்கள் நிறைந்து சொல்கின்றன. ஆனால் இன்று அவற்றை திட்டமிடப்பட்ட அடையாளங்களை மறைக்கிறார்கள், புதைத்து விடுகிறார்கள். இந்த நாட்களில் நாம் அந்த சுரந்த புனித குரலாய் நாங்கள் தொடர்ந்தும் எழ வேண்டும். முருகா, இந்த குரல் காலத்துக்கு பின்பும் சொல்லப்படட்டும். மறைக்கப்பட்ட வரலாறு மீண்டும் வெளிவரட்டும். தமிழர் தெய்வம், தமிழர் வழிபாடும் மிகச்சிறப்பான முறையில் சொல்லப்படப்பட வேண்டும். அருளுடன் அவை தொடரப்பட வேண்டும். கதிர்காம முருகன் அருளால் மறைக்கப்பட்ட தமிழர் வரலாறு என்பது மீண்டும் வெளியுலகத்துக்கு கொண்டு சென்று காட்டப்பட வேண்டும். ஓம் முருகா சரவணபவா, ஓம் முருகா வேலாயுதா என்று அந்த கோஷங்கள் பரவி அந்த தென்னிலங்கை தேசம் முழுவதும் அமைய வேண்டும். உண்மையிலே கதிர்காமம் பற்றி நாங்கள் மனதில் நினைக்கின்ற பொழுது எழுந்திடு மனமே, புனிதம் பொங்கும் தென் கரையின் நயவஞ்சகம் விலகி கதிர்காமம் மீண்டும் தமிழர் தேசமாய் மாறட்டும். இது சோழர் காலத்தின் தமிழர்களின் பாதங்கள் பதிந்த பூமி. இது நாகர்குடியில் செல்வனாய் விளங்கிய முருகனுக்குரிய இடம். இங்கு நாங்கள் பூங்கொத்தும் சங்கமும் இயற்றும் திருவிழாக்களை கொண்டாடும் போது இந்த நிலம் முழுவதும் தமிழர்களினுடைய பரிமளத்தை வீசியது. ஆனால் கால மாற்றம் வஞ்சனை கொண்டு சிங்கள அரசும் ஆளும் மனங்களும் தமிழர்கள் தங்களது தேசிய அடையாளத்தை புதைத்து மறைக்க நினைத்தார்கள். தொழில்முறை கைவினைகளை சிதைந்தார்கள். தமிழ் வழிபாட்டுகளை தடை செய்தார்கள். முன்னோர் வழியில் புனித நடைப்பயணங்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. இருந்தும் அவை தொடர்கின்றன. பழைய கல்வெட்டுக்கள் வாசிக்க முடியாதபடி பாறைகளாக மாற்றப்படுகின்றன. கோயிலின் மூலைகளில் எழுதப்பட்ட வரலாறு காலத்தின் தூசியில் புதைந்து போகாது. தமிழர்களினுடைய பாதம்பட்ட தலம் மறைக்க முடியாது என்பதை நாங்கள் அடித்து கூற வேண்டும். நாகர் இலக்கியங்கள் வண்ணார் பெரும்பா பாரணி என அனைத்திலும் முருகனை கூறுகின்றன. புலனறுவை தொடக்கம் யாழ் வரையில் சிற்றாலயங்கள் தமிழர்களால் நிர்மாணிக்கப்பட்டன. தென்னிலங்கையின் திருவிழாக்களில் இன்றும் தமிழ் மனம் மாறாது காவடிகள் ஆடப்படுகின்றன. பண்டைய பரிசோதனை கல்வெட்டுக்களில் தமிழ் மொழியை தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் சிங்கள தேசியம் சிங்கள இனமும் முருகனை கதிர்காம தேவாலயமாக அதை மாற்றியது. தமிழ் நாமங்களை துடைத்தெறிந்தது. சிங்கள இடப்பெயர்வுகள் காரணமாக, சிங்களத்தின் பெயர்கள் காரணமாகவும் திருவிழா ஊர்வலங்கள் முடக்கப்பட்டன. தொடர்ந்தும் தமிழர்களுடைய அடையாளம் புறக்கணிக்கப்படுகிறது. மருத்துவமாக விளங்கும் முருகா மருவின் அடையாளம் அழியாது எமை காப்பாய். இன்று உலகத் தமிழர்கள் நெஞ்சில் அலைகின்ற கதிர்காமத்து முருகன் மீண்டும் திருவிழா முழங்கட்டும். மறைக்கப்பட்ட வரலாறு மீண்டும் வெளிப்படுத்தப்படட்டும். வேலாயுதா, உன்னுடைய அன்புக்கும் பணிக்காகவும் ஏங்கி கிடக்கும் இந்த தமிழ் சாதியை நீ எப்பொழுதோ காக்க மறந்து விட்டாயா அல்லது காப்பாயா என்கின்ற கேள்வியோடு தொடர்ந்தும் தமிழினம் இந்த கேள்வியை முன்வைக்க வேண்டும். எங்களினுடைய வரலாறு என்பது தொடர்ச்சியாக மறுக்கப்படுகிறது. அங்கே நீங்கள் பலவாறாக பார்க்க முடியும். முன்னால் நடக்கின்ற சிங்கள பெரேரா போலவும் கேலி கூத்துக்களாகவும் எங்களினுடைய வரலாறு மாற்றப்பட்டு மறுக்கப்படுகிறது. அண்மைய நாட்களில் கொடியேற்றம் இடம்பெற்றது. அந்த கொடியேற்றத்தில் வெறுமனே தமிழர்கள் சொற்ப அளவில், அதாவது சன்னதியில் இருந்து யாத்திரையாக சென்றவர்கள் மட்டுமே அந்த கொடியேற்றத்தில் நின்றார்கள். காட்டிலிருந்து மரம் வெட்டி எடுக்கப்பட்டு அந்த மரம் கொண்டு வந்துதான் அங்கே அந்த பூஜை வழிபாடுகள் செய்யப்படும். அவற்றை நீங்கள் பார்க்க முடியும். உண்மையிலே அந்த பூஜை வழிபாடுகள் செய்யப்படுகின்ற பொழுதிலெல்லாம் அங்கே சூழ இருந்து தமிழர்கள் ஓம் முருகா கோஷம் எழுப்ப வேண்டும். அதற்கான வரலாறு உருவாக்கப்பட வேண்டும். மீளவும் அவை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பதிவினுடைய மிக முக்கிய நோக்கம். காரணம், தெய்வானை மலையிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற அந்த மரத்தை வைத்து கிட்டத்தட்ட எட்டு நாற்பத்தைந்து மணி அளவிலே அங்கு இருக்கின்ற பூஜகர்களால் இன்றும் அது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அது ஒன்றுதான் இப்பொழுது தமிழர்களுக்காக எஞ்சி கிடக்கின்ற ஒரு விடயம். மற்ற ஏனைய விடயங்கள் அனைத்தும் சிங்களவர்கள் அவற்றை பறித்துக் கொள்கிறார்கள். ஆகவே நல்லூரிலிருந்து கதிர்காமம் வரைக்கும் அந்த வேல் வெள்ளிவேல் பயணிக்கின்ற அந்த புராண கதைகளின் நம்பிக்கைகளை கடந்து தமிழர்களின் வரலாற்றை நினைவுபடுத்தவும் நிலைப்படுத்தவும் நாங்கள் தொடர்ந்தும் கதிர்காம யாத்திரைகளை செய்ய வேண்டும். உலகம் முழுவதிலும் இருந்து கதிர்காமத்தை நோக்கி தமிழர்கள் படையெடுக்க வேண்டும். அந்த படையெடுப்பு என்பது நிச்சயம் எம்மையும் எமது இனத்தினுடைய வரலாறையும் பாதுகாக்க மிகவும் தேவையான ஒன்றாக இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. முருகப்பெருமானினுடைய திருவருள் என்பது என்பதை கடந்து நிச்சயமாக தமிழர்களினுடைய அடையாளமாக தமிழர்களுடைய தெய்வமாக விளங்குகின்ற கதிர்காம பெருமாள் எங்களுக்கு நிச்சயம் அருள வேண்டும். வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காம முடியோனே என்கின்ற அந்த திருப்புகழை, கதிர்காம திருப்புகழ்களை தொடர்ந்தும் நாங்கள் பாடுவதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் அந்த வேலையை செய்ய வேண்டும். கந்த புராணத்திலே சொல்லப்படுகின்ற கந்த புராணம் என்ற சொல் அது என்ன சொல்லுகிறது என்றால், கந்தம் என்பது வரலாறு, கந்தம் என்பது ஒரு நிலைத்த வரலாறு. அதாவது கந்த புராணம் என்றால் நீடித்த வரலாறு என்று அதை நாங்கள் நீடிப்பு செய்வதற்காக தொடர்ந்தும் இயங்க வேண்டும். முருகன் இங்கு வந்து பாசறை அமைத்து சூரனை வென்ற வரலாறு இருக்கிறது. ஆகவே அதர்மத்தை நாடுகின்ற அனைவரும் அழிக்கப்பட்டு தர்மத்தை நிலைநாட்டுகின்ற அந்த வேல் தமிழர்களுடைய அடையாளம், தமிழர்களுடைய வீரத்தின் அடையாளம், முருகன் காதலின் அடையாளம். வள்ளியை மணப்பதற்காக அந்த காடுகளில் அலைந்த முருகனை விநாயக பெருமான் வந்து எப்படி பாதுகாத்து கொடுத்தாரோ, எப்படி அவற்றையெல்லாம் திருப்புகழ் வரலாறுகளை செப்புகிறது, கந்த புராணம் வரலாற்றை சொல்லுகிறது. தமிழர்கள் கந்த புராணத்தை தொடர்ந்து படிப்பதன் ஊடாக நீடித்த வரலாறை உருவாக்க முடியும். அதாவது நிலைத்த வரலாறுகளை படிப்பதனூடாக தம்மை உறுதிப்படுத்த முடியும் என்று யோகர் சுவாமி சொன்னது போல நாங்கள் தொடர்ந்தும் இந்த கதிர்காம விடயத்தில் எங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமான கோரிக்கை. அலங்கார திருவிழாக்கள் என்று சொல்லி எல்லா கோவில்களையும் கட்டி குவிக்கின்ற நாங்கள் எங்களினுடைய ஆதிகால வரலாறை மெல்ல மெல்ல கைவிட்டு விலகி விடுவது ஒரு பொழுதும் எங்களினுடைய இருப்பை உறுதிப்படுத்தாது என்பதை சொல்ல வேண்டும். நிச்சயமாக அண்மையில் ஒரு சிங்கள பௌத்த பிக்கு சொன்னது போல ஆலயங்களை நாங்கள் உருவாக்குவதன் மூலம் சிங்களவர்களை கட்டுப்படுத்தலாம் என்று அவர் கருதுகிறார். இருந்தாலும் இருக்கின்ற ஆலயங்களை இழப்பதன் மூலம் நாம் அழிவோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு தொடர்ந்தும் இதில் அவதானமாக இருப்போம் என்று சொல்கிறேன்.